அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம மறைமுக பேச்சுவார்த்தை போயிடலாம். நேரடி பேச்சுவார்த்தை இல்லைங்க, மறைமுக பேச்சுவார்த்தை. அமெரிக்காவும் ஈரானும் நடத்திய அந்த பேச்சுவார்த்தை என்ன நிகழ்ந்தது, என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்குன்றதை பார்த்துடலாம். மறைமுக பேச்சுவார்த்தை நான் ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்றதுக்கான காரணங்கள் உங்களுக்கு உள்ள புரியும். திடீர்னு ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்ச நாள் நாங்கள் தாக்கல் நடத்துறதை நிறுத்துறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஏன்னா திடீர்னு ரஷ்யா வந்து ஒரு மூணு நாளைக்கு நாங்கள் தாக்கல் நடத்துறதை நிறுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது அமெரிக்கா தரப்பில் அதையும் நாங்கள் அப்படியே தொடர வைக்க போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி மறுபடியும் எமினி ஹவுதிகள் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் அடுத்த இன்னொரு எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இது வந்து இருபத்தி ஓராவது ட்ரோன் சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, இந்தியா சீனாவும் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை, அந்த ட்ரேடு டிஃபிசிட் வர்த்தக பற்றாக்குறையை நாங்கள் சரி செய்ய போகிறோன்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய ஒரு பாசிட்டிவ் மோடில் இருக்குது சீனா தரப்பில். அமெரிக்கா தரப்பில் நடத்த நடவடிக்கையினால இது ஒரு பாசிட்டிவாக கூட நம்ம பார்க்கலாம். நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் அலச போகிறோம் இந்த வீடியோ பதிவில். வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்களுக்கு முதல் எடுத்தோடனே ஒரு புகைப்படத்தை காட்ட விரும்புகிறேன். இந்த புகைப்படம் தான் கொஞ்சம் நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஒரு பங்களா, பெரிய பங்களா மாதிரி இருக்கா? இது வந்து இத்தாலி. இத்தாலியில் இருக்கக்கூடிய ரோமில் ஓமனுடைய எம்பசி இது. இந்த இத்தாலியில் இருக்கக்கூடிய ரோமில் ஓமனுடைய எம்பசியில் தான் இன்றைக்கி மீட்டிங் நடந்தது. இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக தான் அங்கே ஈரான்லேருந்து ஒரு நான்கு முக்கியமான டெலிகேஷன்ஸ், அதில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்களும், அமெரிக்கா சார்பாக வந்து விக்ஸாப் அவர்களும், அவரு கூட வந்து மூன்று நான்கு பேர் வந்து வந்திருந்தாங்க. சரி, ஈரானுடைய பத்திரிகைகளும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்களும் இங்கிருந்து கிளம்பும் போதும், அதாவது ஈரான்லேருந்து கிளம்பும் போதும், நாங்கள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தலை, மறைமுகமாக தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் சொல்லிட்டாரா? இறங்கி போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கூட நாங்கள் நேரடி பேச்சுவார்த்தையில் இல்லை, மறைமுக பேச்சுவார்த்தை தான் அப்படின்றத மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. சரி, பேச்சுவார்த்தைலாம் முடிச்சுட்டு ரிசல்ட் வெளியே வருது பற்றியா, அவுட் சோர்ஸ் அவுட்கம் வந்து என்ன வரும்ன்றது எல்லாம் ஆவலாக எதிர்பார்க்குறாங்க. சுமார் நான்கரை மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தை, நான்கரை மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறமும் ஈரானுடைய பத்திரிகைகளும் ஈரான் தரப்புலையும் இருந்து ரொம்ப ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, பாசிட்டிவாக எங்களுக்கு ரிசல்ட் தோணுது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை மூன்றாம் ரவுண்டுக்கு வந்து போகலான்ற மாதிரி வந்து இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பட்டிருக்கோம். மூணாவது ரவுண்டில் நெக்ஸ்ட் வீக் சனிக்கிழமை நாங்கள் பேச போகிறோம். ஆனால் இது வந்து இன்டைரக்ட் பே பேச்சுவார்த்தை தான்றாங்க. ஐயா, நான் ஒரு கட்டடம் காட்டிட்டேன், அந்த கட்டடத்தில் தான் பேச்சுவார்த்தை. அப்போ இன்டைரக்ட் பேச்சுவார்த்தைனா இந்த பக்கம் வந்து ஒரு ரூமில் அமெரிக்கா உட்காந்துருப்பாங்க, இன்னொரு பக்கம் ஈரான் உட்காந்துருப்பாங்க, நடுவில் இதுக்கும் வந்து இடைத்தரகராக இருந்தது ஓமன் தான். ஓமன் வந்து அந்த பக்கம் போய் குடுகுன்னு பேசிட்டு தலைவரே அவங்க இதை சொல்கிறாங்க, இந்த பக்கம் குடுகுன்னு பேசிட்டு தலைவரே அவங்க அது சொல்கிறாங்க. இவ்வளோ இன்டைரக்டாக பேசுறதுக்கு டைரெக்டாக ஒரு ஸ்க்ரீன் இந்த பக்கம் தள்ளி விட்டு அவங்க நேரடியாகவே பேசிக்கலாமே, இதில் பெரிய கௌரவ குறைச்சல் ஒன்றும் இல்லையே. ஏன்னா இவ்வளோ நெருங்கி வந்துட்டீங்க, அவ்வளோதான் ஆக்கப்பூர்வமான ஒரு பாசிட்டிவான ரிசல்டெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க. பட் அதில் என்ன ஒரு தயக்கம், அதில் என்ன ஒரு கௌரவ குறைச்சல்? நாங்கள் வந்து நேரடி பேச்சுவார்த்தை இல்லை, நாங்கள் மறைமுக பேச்சுவார்த்தை தான், நேரடி பேச்சுவார்த்தைலாம் எப்பவுமே கிடையாதுன்றதுல ரொம்ப ஆக்கப்பூர்வமாகவும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாகவும் ஈரான் இன்னும் அந்த பிடிவாதத்தை விட்டு கொடுக்காம இருக்காங்க, அந்த வார்த்தை ஜாலங்கள். ஆனால் ஒரு கட்டிடம் கட்டிடத்துக்குள்ளே என்னங்க போயிட்டு எல்லாம் ஒன்று தான். ஆனால் இன்னொன்றும் பாருங்கள், இந்த தடவையும் ஒரு செய்தியாளர்கள் கூட உள்ள அலோ அலோவ் பண்ணல, யாருமே அலோவ் பண்ணல. பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க, நீங்கள் எல்லாம் வெளியே போங்க நாங்களாம் உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறோன்னாங்க. ஆனால் முடிச்சுட்டு வந்து கூட ரிசல்ட்டு சொன்னாங்களான்னா சொல்லலை. இது எப்போ ரீச் ஆகும்னா நாளையோ நாளை மறுநாளோ ஃபாக்ஸ் நியூஸ் சேனலுக்கோ வேறு யாராவது இல்லை வேறு ஏதாவது ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது தான் பெருசாக ரிலீஸ் ஆகும். ஆனால் இப்போதைய நிலைமைக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா இது வந்து பாசிட்டிவாக நகர்ந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகளோ இல்லை ப்ளூபர்க் போன்ற பத்திரிகைகளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரா இஸ்ரேல் வந்து பெரிய அளவுக்கு இன்டர்ஃபியர் இருந்தாங்களாம், இடைமறிச்சு இது எப்படியாவது இது ஃபெயிலியர் ஆகிடணுன்றதுல இஸ்ரேல் வந்து ரொம்ப பிடிவாதமாக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் சொல்லப்பட்டதாக, இஸ்ரேலுடைய காட்ஸ் அவர்கள் சொல்லப்பட்டதாக என்னதான் அமெரிக்கா வந்து அமைதியாக ஒரு பக்கம் போனால் கூட நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம், எங்களுக்கு ஆபத்துன்னு ஒன்று தோணுச்சு அப்படின்னா நிச்சயம் நாங்கள் ஈரான் மீது தாக்கல் நடத்துவோம், அதில் நாங்கள் பின்வாங்கலாம் மாட்டோன்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்ததா சொல்கிறாங்க. அதாவது இந்த பேச்சுவார்த்தையை வந்து சுமூகமாக போகணுன்றதில் அந்த நாடுகள் சம்மந்தப்பட்ட நாடுகள் விரும்பினா கூட இந்த பத்திரிகையெல்லாம் இந்த ராய்டர்ஸ், ப்ளூம்பர்க், அந்த நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் ரொம்ப உக்கரமாக இருக்கிறாங்க. ஃபுல்லாக அவங்க எழுதுகிற விஷயங்களாக இருக்கட்டும், மீதி மற்ற நியூஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது இவங்க ஒத்துக்கிட்டா ஒத்துக்க மாட்டாங்க போல், அந்த அளவுக்கு வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் பரவாயில்ல, இரண்டாவது ரவுண்டு அடுத்த ரவுண்டெல்லாம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக மூவாக இருக்குது அப்படின்றது ரொம்ப வரவேற்க தகுந்த விஷயந்தான். இதை நம்ம இரண்டு மூன்று ஆங்கிளில் சொல்லலாம். நம்ம சவுதி அரேபியா வந்து திடீர்னு ஒரு ஒரு நாளைக்கு முன்பு வந்து பெரிய அளவுக்கு போய் பேசினாங்க இல்லையா ஈரானில், அது நிச்சயம் இந்த ஒரு நிகழ்வாக கூட பார்க்கலாம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மிடில் ஈஸ்டில் பதற்றத்தை தவிர்க்கலாம், கொஞ்சம் நம்ம அமைதியாக போகலான்ற அடிப்படையில் கொஞ்சம் நிச்சயம் ஈரானுக்கு நிறைய தூது வந்து சென்று இருக்கலாம்ன்ற மாதிரி தோணுது. ஏன்னா இன்னொரு ஆங்கிளில் கூட சொல்கிறாங்க, இன்றைக்கி நிறைய ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஓமனுடைய சுல்தான் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஈரானுக்கு போ ஈரான் பாருங்க ரஷ்யாவுக்கு போகிறாரு.
ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்து புட்டினை பார்க்குறாரு. ஆக்சுவலாக ஒம்பதுலேருந்து பத்து அக்ரிமெண்ட்டு, ஃப்ரீ விசா ட்ரேட்லேருந்து மீதி எல்லாத்தையும் அங்கே அங்கீகரிக்க போகிறாங்க, ஓமனும் இதுவும். பட் சமீப காலமாக யூஏஇ விசிட், ஓமன் விசிட் இதெல்லாம் எப்படி பார்க்குறாங்கன்னா, மிடில் ஈஸ்ட் வந்து ரஷ்யா பக்கம் நெருக்கம் அதிகமாக காட்டுறதும், அமெரிக்கா போடுற தடையெல்லாம் இதுக்கு முன்னாடிலாம் ரஷ்யா உக்ரைன் வாரில் அமெரிக்கா தடைனால கொஞ்சம் மிடில் ஈஸ்ட்லாம் கொஞ்சம் தயங்கி இருந்தாங்க, பெரிய அளவுக்கு ஆதரவு கரம் நீட்டினாங்க. ஆனால் இந்த அளவுக்கு அவங்க நாட்டுக்குள்ளேயே போயிட்டு நெருக்கம்லாம் காட்டல. ஆனால் இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனையில் அவங்க நாட்டுக்குள்ள பிரச்சனை, குறிப்பாக ட்ரம்ப்புக்கும் ஐரோப்பாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில் அது இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவ் மோடாக பார்க்கலாம் நம்ம. அதாவது ரஷ்யாவுக்கு பாசிட்டிவ் மோடாக பார்க்கலாம். இனிமேல் இதுக்கப்புறமும் இவங்க பொருளாதார தடை போட்டாங்கன்னா எடுபடாது, ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாலும் எடுபடாது அப்படின்றத உணர வைக்கக்கூடிய தருணம். சரி, ஆனால் இந்த ஒரு சந்திப்பு திடீர்னு ஏப்ரல் இரண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கிறதுக்கும் பத்திரிகைகள் என்ன பெருசாக குறிப்பிட்றாங்கன்னா, அவங்க தான் மறு வச்சுட்டு எங்கனாலும் ஒட்டு கேட்பாங்க இல்லையா? அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஈரான்கிட்ட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க, கொஞ்சம் பாசிட்டிவாக கொண்டு போங்க. ஏன்னா நடுநிலை நின்று பேச்சுவார்த்தை நடத்துறது யாருங்க? ஓமன் தானே. அதனால் ஓமன் சுல்தான் அவர்கள் அங்கே போயிட்டு இதை பற்றியும் பெரிய அளவுக்கு பேசுவதற்காக, அனலைஸ் பண்ணுவதற்காக கொஞ்சம் பதற்றத்தை குறைக்கலாம், இப்போது நிலைமைக்கு தேவையில்லை, போதும் உங்கள் யுத்தமே போதும், அடுத்த ஒரு தாக்குதல் வந்து முடிந்த அளவுக்கு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஈரான்கிட்ட சொல்லி தடுக்கலாம், அதனால் கொஞ்சம் பாருங்கள். அமெரிக்கா வந்து தடுக்க வைக்கிறதுக்கு மீதி சவுதி அரேபியா கூட ஒரு பக்கம் வந்து பார்த்துப்பாங்க. ஏன்னா ஆச்சு இப்போ இவர் வராரு, ட்ரம்ப் அவர்கள் வந்து சவுதிக்கு வராரு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டிய தருணம் இருக்குது. இன்னொரு நியூஸ் கூட நம்ம எப்படி பார்க்கலான்னா, சமீப காலமாக ஈரானுடைய ஸ்பேஸ் ப்ரோக்ராம், குறிப்பாக மிலிட்ரி ஸ்பேஸ் ப்ரோக்ராம் எல்லாமே வந்து மிடில் ஈஸ்டில் one of the successful country அப்படின்னா அது ஈரான் தாங்க. சேட்டலைட் அனுப்புறது, சேட்டலைட்லேருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து நிகழ்கிறது எல்லாமே. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ஈரான் மீது பெரிய பொருளாதார தடை விதிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் ரஷ்யா வந்து கொஞ்சம் டேர்ன் ஓவர் ஆகிறாங்க. டேர்ன் ஓவர் ஆகிட்டு ஈரான் கிட்ட பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்லாம் போடுறாங்க, நிறைய டீல்லாம் ஓகே ஆகுது. அதில் முக்கியமான டீல் வந்து சேட்டலைட் அனுப்புறது. இது மாதிரி ஈரானுடைய கரங்கள் ஒரு பக்கம் வலுப்படுத்துகிற சமயத்தில் இதையும் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம், இவ்வளோ நீங்கள் உதவி பண்ணுறீங்க, கண்டிப்பாக வந்து ஈரான் கேட்பாங்க, அதன் அடிப்படையில் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். முன்பு இருந்த அந்த பதற்றமான ஒரு சூழ்நிலை, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய அந்த பதற்றமான சூழ்நிலை தணிந்திருக்கிறது. பட் இஸ்ரேல் மட்டும் தனித்து தனித்திருக்கிறதா இல்லை தனிந்திருக்கிறதா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஏன்னா அவங்க கொஞ்சம் ஸ்மார்ட் ஆகுறாங்க, நாங்கள் தாக்கல் நடத்தியே தீருவோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படின்னு பத்திரிகைகள் சொல்கிறாங்க, அவங்க தரப்புலையும் சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம ரஷ்யாவுடைய செய்தி பார்க்கறனால நம்ம நம்ம ரஷ்யாவோட செய்தி அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். இப்போ ஈஸ்டர் நாள் வருது. ஈஸ்டர் வர்றதுனால ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, பதினெட்டாம் தேதி நள்ளிரவுலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நாங்கள் தாக்கல் நடத்தலை அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. அதனால் இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் நாங்கள் சீஸ்பயர் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் லைன்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட் ஃப்ரீ, நிசப்தமாக இருக்கும். இனி அந்த ஏரியாவில் வந்தீங்க அப்படின்னா மேலேருந்து ஒரு குண்டூசி சத்தம் விழுந்தால் கூட டொயின்னு கேட்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அந்த பூ உலகில் ஒரு அமைதி மலர்கின்ற ஒரு தருணம். எப்போ? பதினெட்டாம் தேதி நள்ளிரவுல இருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ உக்ரைன் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அடேங்கப்பா இந்த சீஸ்பயரை நாங்கள் உடனே அக்செப்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் திடீர்னு உக்ரைன் இவ்வளோ வெகுண்டு எழுந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா, இவங்க சீஸ்பயர் அனௌன்ஸ் பண்ண அரை மணி நேரத்துக்கு முன்பு, எவ்வளோ அரை மணி நேரத்துக்கு முன்பு இந்த வரைபடத்தை பாருங்களேன். இரண்டு பகுதியில், ஒன்று வந்து டானஸ் பகுதியிலும் இன்னொன்று வந்து அந்த கெர்ஷன் மேலே இருக்கக்கூடிய பகுதியிலும் இரண்டு ட்ரோன் தாக்குதல் டமார் டமார்னு வெடியுது. கரெக்டாக அந்த ட்ரோன் தாக்கல் நடந்து வெடியுது, வெடிஞ்சு அதாவது வெடியுதுன்னா தாக்கல் நடத்தப்பட்டு பெரிய சத்தம் கேட்குது. அது கரெக்டாக பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, உடனே அவங்க சீஸ்பயர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. என்ன விதமான சீஸ்பயர் இது? அந்த ஈஸ்டர் திருநாள் அந்த கடைசி நேரத்தில் கூட பழி வாங்க வேண்டும் என்றும் என்ன பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, அப்பாவி மக்கள் மீது தாக்கல் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. இதெல்லாம் நல்ல எண்ணமா? இல்லை இதெல்லாம் அமைதிக்கான நோக்கமா? இதெல்லாம் அமைதிக்கான தாக்குதலா அப்படின்றாங்க. ஏன்னா இஸ் ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு ஒரு மிரட்டல் விட்டாங்க. அதையும் மீறி இந்த த இந்த அமைதி நாளில் இந்த மூணு நாளில் பெருசாக நீங்கள் தாக்குதலை முன்னெடுத்தீங்க அப்படின்னா மிக மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திப்பீங்க. அதையும் நாங்கள் எச்சரிக்கிறோம்னு சொன்னதுனால இந்த ஒரு சீஸ்பயரை வந்து ஒரு ஏமாத்து வேலை அப்படின்னு உக்ரைன் தரப்பில் சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி உக்ரைன் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்க, ட்ரம்ப் அவர்களுக்கே வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொல்கிறபடி தொண்ணூறு பர்சன்ட் நாங்கள் ஏற்றுக்கிறோம், எங்களோட டெரிட்டரியை நாங்கள் தொண்ணூறு பர்சன்ட் ஏற்றுக்கிறோம், பத்து பர்சன்ட் நாங்கள் ரஷ்யாவுக்கு விட தயாராக இருக்கோம். ஓகே தெய்வமே, பரவாயில்ல, எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம். ஆனால் ஒரு கண்டிஷன், இதுக்கு அப்புறமும் ரஷ்யா விட்டு கொடுக்காம தாக்கல் நடத்தினாங்கன்னா நீங்கள் நீங்கள் உக்ரைன் பக்கமும் ஐரோப்பா பேச்சையும் கேட்க தயாராக இருக்கீங்களா சொல்லுங்க, கேட்க தயாராக இருக்கீங்களா சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. யாரு? உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து கேட்குறாரு. சரி, ட்ரம்ப் அவர்கள் வெகுண்டு போயிட்டு ஏய் தள்ளி போன பக்கம் சொல்றாரா இல்லை என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அவர் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டாரு. என்னன்னா, இந்த பொறுத்த வரைக்கும் நான் போர் நிறுத்தணும்னு நான் கொண்டு வரேன், அதனால் என்ன நீங்கள் பலிகடாவாக்கி குற்றவாளியாக்கி ஏதோ நான் அவங்க பக்கம் இருக்கிறேன் இவங்க பக்கம் இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் வேலைக்காகாது. குறிப்பாக ஜெலன்ஸ்கி பேச்செல்லாம் நான் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, பட் ஈஸியாக ஸ்மார்ட் கை, பரவாயில்ல ஸ்மார்ட் கை தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. திருப்பி திருப்பி அவர்கிட்ட போயிட்டு நீ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு அப்புறம் நாங்கள் ஏற்றுக்கிறோம், எல்லாமே செய்கிறோம், நீங்கள் சொன்னீங்கன்னா என்னன்னாலும் பண்ணுறோம், ஆனால் கேட்கலன்னா நீங்கள் திருப்பி எங்கள் பக்கம் ஓடி வந்துடுறீங்களா அப்படின்னா அதை என்ன என்ன குத்தி காட்டுறாருன்னா, நீங்கள் முழுக்க முழுக்க ரஷ்யாவுடைய ஆளுன்றதை குத்தி காட்டுறாரா இல்லையா? சரி ஓகே நல்லது தான், நடக்கட்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன் இவ்வளோ வெகுண்டு பேசுகிறாங்கன்னா, நேற்று தான் விக்ஸாப்பா அவர்கள் வந்து தொடர்ந்து அவர் பேசின பேச்சு எல்லாமே ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு இருந்ததுனால இந்த கெல்லாகன்னு ஒருத்தர் இருந்தார், அவருமே இப்போ இடையில அப்பப்போ இடையில ஓடி வர்றாரு. அதெல்லாம் நேற்று விக்ஸாகுமே விக்ஸாப்பா இருக்கட்டும் இல்லை அமெரிக்கா தரப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனி வந்து உக்ரைன் நேட்டோவில் இணைறது வந்து கனவுல கூட கிடையாது, அது வாய்ப்புகளே இல்லை, தேவையில்லாமல் அந்த பேச்சை பற்றி பேசாதீங்க. ஏன்னா அமைதி வரணும் அப்படின்னா அதை நம்ம திருப்பி திருப்பி எடுக்காதீங்கன்ட்டாங்க. ஆனால் ஐயா அது அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான், உக்ரைன் வந்து இணையறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தெரியும். ஆனால் ஐரோப்பா தலைவர்கள் கேட்க மாட்டேன்றாங்களே, டெய்லியும் தூங்கி எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு வந்து இதே இல்லை சொல்கிறாங்க. கண்டென்ட் கிடைக்கலனா போதும் உசுப்பேத்தி விட்டுறாங்க. சும்மா இருந்த ஜெலன்ஸ்கி தூங்கி இருந்தால் கூட போய் இப்படி சொரிஞ்சு விடுற மாதிரி, உக்ரைன் ஜெலன்ஸ்கி கவலைப்படாத, கூடிய விரைவில் உங்களை இணைக்க போகிறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த டைலாக்கை சொல்லி அவர் தட்டி எழுப்பிட்டு இருக்காங்களே. சரி என்ன பண்ண முடியும்? இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, பீட்டர் ஹெக்செத் இருக்கிறார் இல்லையா, யார் அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி, அவர் ஃப்ரான்ஸுக்கிட்ட இன்றைக்கி போயிருக்கிறார். அவரும் ஒரு விசிட் போயிருக்கிறாரு. விசிட் எல்லாம் முடிச்சுட்டு, இவ்வளோ பேசுகிறீங்களே நேட்டோ நாடுகளுக்கு டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க? ஆ உங்கள் ஜிடிபிலேருந்து மூணு பர்சன்ட் கூட இல்லை. எங்களோட கம்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே பண்ணணும். இவ்வளோ வேக்கானமாக இருக்கிறீங்களே, முதல்ல அஞ்சு பர்சன்ட் நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அப்படி இல்லையா உங்களை நீங்களே பாதுகாத்து பாதுகாத்துக்கோங்க. சம்மந்தம் இல்லாமல் நேட்டோ நாடை கொண்டு வந்து இழுக்காதீங்க. இவ்வளோ வேக்கானமாக பேசுகிறீங்கன்ற மாதிரி, அதாவது என்னென்னா நேரடியாகவே டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிறாங்க. இப்போ ஐரோப்பா வந்து இந்த அளவுக்கு எல்லாம் பேசிட்டு எங் எங்களோட உழைப்பில் தான் நீங்கள் வாழ்கிறீங்க, நாங்கள் கொடுக்குற பணத்தில் தான் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்க, அஞ்சு பர்சன்ட் நீங்கள் ஜிடிபி போட்டே ஆகணுன்றாங்க. அவங்க பாவம் இப்போ தான் ஏதோ ஒன்றரை பர்சன்ட்லேருந்து தட்டு தடுமாறி இந்த பக்கம் வந்து அஞ்சு பர்சன்ட்ன்றது மூணு வந்து சேர்ந்துருக்காங்க. போலந்து தான் அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பர்சன்ட் வந்திருக்கு. மீதி எந்த நாடுமே பெருசாக வரல. ஆனால் அவங்கள பிடிச்சிட்டு அஞ்சு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் இல்லைன்னா நீ உங்களை பாதுகாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு திடீர் திடீர்னு இப்படி சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருமா வராதா? இந்த கோவத்தெல்லாம் தாண்டி சாதாரண ஆள் அது யாருக்கிட்ட போயிட்டு பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள்ட்ட போய் இந்த கோபத்தை கிளப்பியிருக்காங்க. என்ன நடக்குதோ பார்க்கலாம். நம்ம நாளைக்கு தான் அந்த புதுசாக அறிக்கை வரும். குறைஞ்ச இரண்டு மூன்று நாட்களாக உலகின் இரண்டாவது தலைவர்கிட்ட இருந்து ஏதாவது அறிவிப்பு வந்ததா? ஏதாவது வந்ததா? வரல. இல்லை. காரணம் என்னன்னா கொஞ்சம் அமைதியாக இரு பேபி, உங்களை எங்கே அடக்கணுமோ எங்களால் அடக்க தெரியுன்ற மாதிரி கொஞ்சம் மூணு நாளாக அடக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, இந்த அமைதி பேச்சுவார்த்தை உங்களால் யூகேவால் தான் பிரச்சனை, அதனால் நீங்கள் கொஞ்சம் ஷெட்டு ஒரு மவுத்துன்ற மாதிரி சொன்னதுனால ஒரு மூணு நாலு நாளாக அமைதியாக இருக்கிறாங்க. பார்க்கலாம், பேச்சுவார்த்தை பாசிட்டிவாக வந்தது அப்படின்னா ஓகே ஆகும், இல்லைன்னா திருப்பி திருப்பி என்ன சொல்ல போகிறாரு தெரியல. ஒரு ஐநூறு கைதிகளை ஷேர் பண்ணிக்கிறாங்களாங்க. இஸ்ரேல் இஸ்ரேல்னு என்னங்க எந்த பக்கமே வருது நியூஸு. ரஷ்யாவும் உக்ரைனும் பெரிய அளவுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்கன்ற தகவலை வருது. ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, அந்த லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸ் இருக்குல்ல, வருங்கால சான்சலர் அவர் பதவி ஏற்றுக்கிறதுக்குள்ளே அஞ்சு ஆண்டு காலம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இல்லை எப்போ எலெக்ஷன் நடந்தது, எப்போ வந்தது, என்ன ஆட்சி அமைக்காமல் எப்பவுமே எத்தனை நாள் தான் நானும் வருங்கால சான்சலர் வருங்கால சான்சலர்னு சொல்லிட்டு இருக்க சொல்லுங்கள். மாத கணக்காக இதே சொல்லிட்டு இருந்தா இந்நேரம் இங்கே தமிழ்நாடாக இருந்தால் பஸ்ஸில் கடத்திட்டு போய் த தமிழ்நாடு சாரிங்க மன்னிச்சிருங்க, இந்நேரம் இந்தியாவாக இருந்தால் தமிழ்நாடு சொல்லிட்டு இது ஃப்ளோவில் வந்துச்சு. இந்நேரம் இந்தியாவிலையா இருந்தால் ஆளுங்களை கடத்திட்டு கொண்டு போய் ஹோட்டலில் வச்சு ஆட்சி அமைக்க இந்நேரம் வேலையை முடிச்சிருப்பாங்க. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? ஆ ஜெர்மனி இப்படிலாம் பண்ணால் நியாயமா? எலெக்ஷன் முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது, இன்னுமே ஆட்சி அமைக்காமல் நான் வருங்கால சான்சலர்னு சொல்லி சொல்லி எனக்கு போர் அடிக்குது. சரி, விஷயம் என்ன அப்படின்னா, டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நாங்கள் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க சொன்ன அந்த டைலாக் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்கெட்ச் இருந்தால் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நாங்கள் கொடுக்குறோன்னு உடனே பதற ஆரம்பிச்சிட்டாங்க ரஷ்யா. நீங்களும் நேரடியாக யுத்தத்துக்கு கலந்துக்கிறேன்றாங்க, பதிலுக்கு நாங்கள் உண்மையை தாக்கல் நடத்துவோன்றாங்க. அந்த பயத்துக்கெல்லாம் நாங்கள் பய அந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்பில்லை. நிச்சயம் இந்த டவுரஸ் மிசைல் கொடுத்தா பெரிய எஃபெக்ட் கொடுக்கும், பயங்கரமாக ரிசல்ட் கொடுக்கும், வேறு லெவலில் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் இப்போதைக்கு வேண்டாம், ஏதோ அமைதி பேச்சுவார்த்தை அதுன்றனால நாங்கள் நிறுத்தி வைக்கிறோன்றாங்க. அது பரவாயில்ல, வசனம்லாம் நல்லா தாங்க இருக்குது, பரவாயில்ல நல்லா தான் இருக்குல்ல. ஃபைனலாக உக்ரைனுடைய செய்தி முடிக்கணும் அப்படின்னா, கனடாவில் உக்ரைனுடைய கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் மியூசியம் இருக்குங்க. இந்த கல் கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் மியூசியம் வந்து திடீர்னு தீப்பற்றி எரிஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக நிறையா பாதிக்கு மேலே சாம்பல் ஆயிடுச்சுன்றாங்க கனடாவில். திடீர்னு அது உக்ரைனுடைய மியூசியம் அப்படி ஆகணும், யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க விசாரணை நடத்தி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் கண்டுபிடிச்சிடலாம், நானும் கண்டுபிடிச்சிடலாம். நம்மளாம் ஒரு நவீன ஆனால் உளவுத்துறைகள் நம்பலாம். இல்லை யார் யார் சொல்லுவாங்க சொல்லுங்கள்? இல்லை, கனடாவில் உக்ரைனோட மியூசியம் எரிஞ்சது யாருங்க காரணம், யாருங்க சொல்லுவாங்கன்னு தெரியும். ஸோ பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம நேராக எமினி அவதிகள்கிட்ட வந்துடலாம். என்னன்னு தெரியல, எமினி அவதிகள் கொஞ்சம் பயங்கர டென்ஷனாக இருக்காங்க, ஃபுல் டென்ஷனில் இருக்காங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரண்டாவது எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்துறாங்கன்னா பெரிய விஷயந்தான். அடுத்தடுத்து சுட்டு வீழ்த்திட்டே இருக்கிறாங்க. இது குருவி சுடுற மாதிரி, குருவி சுடுறதை விட மோசமாக சுட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் வாங்கணுன்ற நாடு கூட வாங்காமல் போயிடும் போல், அந்த அளவுக்கு சுட்டுட்டு இருக்காங்க. இல்லை அவங்ககிட்ட ஸ்டாக் இல்லாமல் போயிருப்பது, கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கன்ற மாதிரி. அதனால் அமெரிக்கா கோபத்தை எப்படி காட்டியிருக்காங்கன்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, அங்கே கத்தார் பக்கத்தில் பக்ரைனுடைய ஏர்ஃபேஸ்லேருந்து அமெரிக்காவுடைய இரண்டு யூஎஸ் நேவி பி எயிட் பொசைன் இருக்குல்ல, அப்படியே இந்த பக்கம் கிளம்பி வந்திருக்கு. மேபி இன்னும் அடுத்த ஒரு இரண்டுலேருந்து மூணு மணி நேரத்தில் தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பரபரப்பாக ஒரே பரபரப்பின் உச்சமாக இருக்கிறது. இருந்தாலுங்க அந்த எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை என்னங்க இப்படி சுட்டு வீழ்த்துறாங்க?
குருவி சுடுற மாதிரி சுட்டுட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு பெரிய அளவுக்கான இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் திடீரென்று வளைந்து கொடுத்துருக்கிறது. யாருக்குமே வளைந்து கொடுக்காத இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அவங்க மனைவிக்கு கூட வளைந்து கொடுக்காம ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருப்பாங்களாம், பயங்கரமான ஆய் தண்ணி எடு அப்படின்னு ரொம்ப மிரட்டியாக இருக்கிற ஆளுங்களாம். ஆனால் பாருங்கள், திடீர்னு கொஞ்சம் வளைஞ்சு வந்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இதற்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலைக்குள்ளார இருபத்தெட்டு ஜூலைக்குள்ளார பதில் கொடுக்கணும். அதாவது ஏற்கனவே கைது வாரண்ட்டு பிறப்பிச்சிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அங்கே இஸ்ரேல்கிட்ட இருந்து ஒரு ஃபைல் பண்ணுவாங்க, அவங்க அவங்க தரப்புல இருந்து நியாயங்களை வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க, அந்த ஜெனசைடு கேஸு. அவங்களுக்கு வந்து இப்போ என்ன டைம் கொடுத்துருக்காங்கன்னா பன்னெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. எப்போ பன்னெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம், சம்பவத்தை புரிஞ்சுக்கலாம், ரைட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க இடையே தாக்குதல் பண்ணால் என்ன, தாக்கல் பண்ணாமல் இருந்தால் என்ன, அதுக்குள்ளே மக்கள் மறந்தே போயிடுவாங்க ஐயா. இப்போ இருக்கிற தகவல் ஏதாவது சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல, அது வரைக்கும் நீங்கள் டைமை கொடுத்து இந்த கேஸை மறுபடியும் இதை இழுத்து எடுத்துகிட்டு போயிட்டு சரி பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதோ. அல்காசம் பிரிகேடு அல்காசம் பிரிகேடு என்ன சொல்லிட்டாங்கன்னா, யார் ஹமாஸ் தரப்பில் நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், அமெரிக்க இஸ்ரேலினுடைய சிட்டிசன், டூயல் சிட்டிசன்ஷிப் இருக்கக்கூடிய நபர் ஈடன் அலெக்சாண்டர், இவர் தான் ரீசெண்டாக வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தார். எனிமீஸ் நடத்தின தாக்குதலில் கட்டடத்துக்கு அடியில் மாட்டிக்கிட்டார். எங்களுடைய சோல்ஜர்ஸை காப்பாற்றிட்டோம், பட் ஆனால் அவர் எங்களால் கா தொடர்பு கொள்ள முடியல. ஆனால் எங்கள் சோல்ஜர்ஸை நாங்கள் காப்பாற்றிட்டோம், அவர் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணுறோம், இன்னும் தொடர்பு கொள்ள முடியல. தொடர்ந்து எனிமீஸ், எனிமீஸ்னால் யார், இஸ்ரேல், தொடர்ந்து இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்திட்டே இருந்தாங்க அப்படின்னா ஒரு கேப்டிவ்ஸை கூட எங்களால் உயிரோடு கொடுக்க முடியுமான்று எங்களுக்குள் சந்தேகம் எழுந்திருக்கிறது. தவறான ப்ரொபகண்டாவை கிரியேட் பண்ணி இந்த தாக்குதலை முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. நாங்கள் ரிலீஸ் பண்ண ஆஸ்டேஜஸ் கிட்டலாம் வந்து நாங்கள் ஏதோ அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம் மாதிரிலாம் நீங்கள் ப்ரொபகண்டா கிரியேட் பண்ணி ஒரு தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்க. நாளைக்கு கேப்டிவ்ஸ் இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் பொறுப்பு இல்லை, இதுக்கு முழுக்க முழுக்க இஸ்ரேல் தான் காரணம் என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த அறிவிப்பில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அமெரிக்க இஸ்ரேலுடைய பிரஜை ஒருத்தர் இறந்திருக்கிறார் என்ற தகவல் சுட சுட வந்திருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே கொஞ்சம் நம்ம தள்ளி நம்ம சீனா கிட்ட வந்தோம் அப்படின்னா, சீனாவும் தைவானையும் ஒரு ஏதாவது ஒரு பதற்றத்தை உருவாக்கணும்னு அமெரிக்கா பெருசாக ட்ரை பண்ணுறாங்க. இன்றைக்கி கூட பெரிய அளவுக்கான ஆயுதங்களை இந்த தைவானுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவில் கொண்டு வந்து அமெரிக்கா பெரிய அளவுக்கு நிலைநிறுத்துறாங்க. நிமிசிஸ்ன்னு சொல்லிட்டு என்எம்இஎஸ்ஐஎஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, இது எல்லாமே ஐயா நீங்கள் என்ன பதற்றமாக இருங்க, நீங்கள் குடு குடுன்னு போங்க, இல்லை அப்படியே வாங்கி சும்மா கண்ணோட அப்படி ரெட்டி பூச்சியில் கூட இருங்க. எங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக நம்மளை பொறுத்த வரைக்கும், இல்லை என்னை பொறுத்த வரைக்கும், இன்னும் இந்த இயர் எண்டு வரைக்குமே இது விளையாட்டு செய்தியாகவே கடந்து போகலாம். நீங்கள் என்ன பரபரப்பு கிளப்பினாலும் சரி, நிச்சயம் சீனா வந்து தைவானை இந்த இயர் எண்டுக்குள்ளே அடிக்கவே அடிக்காது.
நீங்கள் வேணால் பரபரப்பாக இருக்கலாம், அப்படியே பயங்கரமாக ஆக்ஷன் கொடுக்கலாம், பத்திரிகைகளை விட்டு எழுத வைக்கலாம். இப்போது நிலைமைக்கு நாங்கள் விளையாட்டு செய்திகளாகவே கடந்து செல்கிறோம். நீங்கள் பரபரப்பாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சீனா வந்து அமெரிக்கா கிட்ட மறுபடியும் லைட்டாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சீனானுடைய கப்பல் உரிமையாளர்கள்லாம் வந்து இன்றைக்கி ஒரு ஜாயின்ட் ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இல்லை இல்லை தொடர்ந்து எங்கள் கப்பல் நிலைநிறுத்தும் போது அங்கே பெரிய அளவுக்கு வரி ஒரு டன்னுக்கு ஐம்பது டாலர்னும் போது நாளைக்கு ஒவ்வொரு கப்பும் கப்பலும் பார்த்தோன்னா ஆயிரக்கணக்கான டன் இருக்கும்போது அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையும் தாண்டி சீனானுடைய முக்கியமான டெலிகேஷன் இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பைலேட்ரல் அடிப்படையில் அந்த ட்ரேடு டெஃபிசிட்டை இப்போ ஒரு நிலைமை குறைக்க ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு பில்லியன் இரண்டு பில்லியன் இல்லைங்க, தொண்ணூத்தெட்டு பில்லியன் பக்கம் ட்ரேடு டெஃபிசிட் ரெண்டு, அதாவது வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது அதை நாங்கள் பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்தியாவும் சீனாவும் பெரிய அளவுக்கான வர்த்தக உறவுகளை வந்து வலுப்படுத்த போகிறோன்றாங்க. ரொம்ப ஒரு பாசிட்டிவான செய்திங்க செய்திங்க இது சூப்பரான பாசிட்டிவான செய்தி. ஏன்னா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வர்த்தக பற்றாக்குறையை மட்டும் இந்தியா சரி செஞ்சாங்க அப்படின்னாங்கன்னா சூப்பரான சான்சஸ். கரெக்டாக அமெரிக்கா அந்த தடையினால் இந்தியா பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று கூட சொல்லலாம்னா அமெரிக்கா டைரெக்டாக அங்கே வாங்குறதுக்கு பதில் இந்தியா இந்த பக்கம் வாங்கி அங்கே கூட சேல் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜப்பானுமே என்னதான் அமெரிக்கா தொடர்ந்து அவங்க பேச்சுவார்த்தை உடன்படலைனா கூட அமெரிக்கா வந்து இந்த சோயா பீன்ஸும் இன்னும் ஒரு சில ரைஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. ஏன்னா சீனா வாங்கிட்டு இருந்தாங்களாம். ஆனால் இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் தடை வச்சதுனால சோயா பீன்ஸும் ரைஸும் ஜப்பானுக்கு கொடுக்குற மாதிரி ஜப்பான்லேருந்து வேணால் சீனா வாங்கிக்கிற மாதிரி இப்போ ஜப்பானுக்கிட்ட சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம இரண்டு மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். அமெரிக்காவில் வால்வோ தயாரிக்கிற கார் கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, இந்த வால்வோ கா கார் தயாரிக்கிற கம்பெனிஸ்லாம் எட்நூறுக்கும் மேற்பட்ட ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் வந்து நீக்க போகிறாங்களாம். காரணம் இந்த ட்ரம்ப்போட வரினால எங்களால் முடியல, ஆளுங்களை வெளியேற்ற முடியல, அதனால் நாங்கள் எல்லாத்துக்கும் காரணம் அவதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பென்டகன் சார்பில் பென்டகனில் என்ன ஆச்சு அப்படின்னா திடீர்னு ஒரு மூன்று நான்கு நியூஸ் வந்து லீக் ஆயிடுச்சுங்க. என்ன லீக் ஆச்சுன்னா சொல்லலை, திடீர்னு லீக் ஆன உடனே அதிரடியாக டிஃபென்ஸ் செக்ரட்டரி பீட்டர் எக்த ஹெக்ஸெத் அவர்கள் சீஃப் ஆஃப் ஸ்டாஃபவே தலைமை பொறுப்பில் இருக்க ஆளவே தூக்கிட்டார். நாலுலேருந்து அஞ்சு பேர் வந்து டப்பு டப்பு டப்புன்னு தூக்கிட்டார். இதுதான் முதல் முறையாக பென்டகனில் வந்து இந்த மாதிரியான செய்தி லீக் ஆகிட்டு வெளியேறுவது இதுவே முதல் முறைன்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய துணை பிரைம் மினிஸ்டர் வந்து ஆப்கானிஸ்தான் போயிருக்கிறார். ஆப்கானிஸ்தான் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நட்பாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. என்ன என்ன நட்பாகலான்றீங்க, கொஞ்சம் ஒரே கொஞ்ச நாள் கூட இல்லை எண்பதாயிரம் பேர்த்த ஏதோ நாயை துரத்துற மாதிரி துரத்தி வச்சுருக்கீங்க, விசா ப்ராசஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு என்ன நீங்கள் நட்பாக இருக்கலாம்னு சொல்லிட்டு, நாங்கள் எவ்வளோ பெரிய குட் பாய்ஸ் தெரியுமா, இப்போ ரஷ்யா கிட்ட கேளுங்க, ரஷ்யா வந்து தடைகள்லாம் நீக்கியிருக்காங்க, அது அவ்வளோ குட் பாய்ஸ் நாங்கள். ஆனால் நீங்கள் வந்து என்னமோ இவ்வளோ பேர்த்த உள்ள அனுப்பிச்சி வச்சுருக்கீங்க, முதல்ல நம்ம ரெண்டு பேரும் நட்பாக இருக்கணும், பெரிய அளவுக்கு பேசணும்னா இந்த காரியத்தை செஞ்சுட்டா போங்க அப்படின்ற மாதிரி வந்து ஆப்கானிஸ்தான் சொல்லப்பட்டதாகவும் அதையும் மீறி ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. வைரலான வீடியோ பதிவு இந்த இரண்டு சீனாவில் என்னென்னா, ஒன்று ஸ்கூட்டர் ஸ்கூட்டரே வந்து ஆட்டோமேட்டிக் ஸ்கூட்டர், ஆள் இல்லாமல் ஸ்கூட்டர் வந்து டெலிவரிக்காகவும் மற்றதுக்காகவும் வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்ற மாதிரி சீனாவில் ஒன்று. இன்னொன்று என்னென்னா ரோபோட்டுக்கான ஓட்டப்பந்தயம் வச்சுருக்காங்களாம். ரோபோட்டுக்கா ரோபோட்டுக்கும் மனிதனுக்கும் நடந்த ஓட்டப்பந்தயமாக இருபத்தி ஒரு கிலோமீட்டரை ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தில் வந்து கலந்துருக்கான். அதே மனிதன் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் கலந்தாங்களாம். இருந்தாலும் ரோபோட்டுக்கான ஓட்டப்பந்தயம் அப்படின்றது வந்து பெரிய விஷயம். உலகின் முதல் முறையாக நாங்கள் நடத்தியிருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரோபோட்டுக்கான அடுத்தடுத்த டெவலப் வந்து பெரிய அளவுக்கு நகர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.